போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜோதிட குறிப்புகளுடன் நம் நேயர்களுடைய விருப்பத்திற்காகவும் நம் நேயர்களுடைய பலனுக்காகவும் நன்மைக்காகவும் பல விஷயங்கள் தொடர்ந்து ஜோதிட பதிவுகள் பேசிக்கிட்டே வரோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ஒரு ஜோதிட குறிப்பு அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்தில் கேது பகவான் நின்றால் என்ன பலன் இருக்கும், இதை ஒரு பொது பலனா எடுத்துக்குவோம். சரி, ஒருவருடைய ஜாதகத்துல லக்னத்துல கேது இருக்காருன்னு வச்சுக்கோங்க. லக்னத்துல கேது இருக்கிறாருன்னா உடம்ப நல்லா ஆரோக்கியமா பார்த்துக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் கேது சீக்கிரம் அனுகூலம் பண்ண மாட்டார். ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டே இருக்கிற நிறைய மனக்குழப்பங்கள்லாம் இருக்கு அப்படின்னா கேதுனுடைய திசா புத்தியில லக்னத்துல யாருக்காவது கேது இருந்துன்னா இந்த மாதிரி குழப்பங்களை எல்லாம் ஏற்படுத்தும். மனசை ஒரு நிலையா இருக்க விடாது, சரியா முடிவெடுக்க முடியாது. நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் சில தவறான பாதைக்கு வழிவகுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இப்படி பல விஷயங்கள் இருக்கு. இருந்தாலும் கேது லக்னத்துல இருந்தாவே இப்படி ஆயிடுமா, எல்லாமே எதிர்மறை தானா? அப்படியெல்லாம் இல்லை. சில லக்னங்களுக்கு கேது பகவான் ஒரு யோகத்தையும் கொடுக்கிறார் லக்னத்திலே நின்றாலும். பாருங்க, விருச்சக லக்னம், மகரம், கும்பம், இந்த மூணு லக்னங்களுக்கு பார்த்தீங்கன்னா லக்னத்தில் கேது நின்றாலுமே பரவாயில்ல, இவர்களுடைய சொல்லுக்கு பலர் அடிபணிவார்களாம். இவங்களுடைய வார்த்தையை கேட்டு பலர் அவங்க சொல்ல கேட்டு நடக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்துமா. இந்த மூன்று லக்னம் அவ்வளவு விசேஷம். கேது லக்னத்தில் நின்றாலும் விருச்சகம், மகரம், கும்பம் இந்த லக்னங்களுக்கு ரொம்ப விசேஷம். சரி, பெண்களுக்கு லக்னத்தில் கேது நின்றா ஒரு ரெண்டு லக்னம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரிஷபம், துலாம் இந்த லக்னம் பெண்களுக்கு லக்னத்தில் கேது இருந்தா ரொம்ப கவனமாக இருக்கணும். இவர்களுக்கு திருமணத்தின் போது கணவனுடைய யாரை மேட்ச் பண்றோமோ அந்த பையனுடைய ஆயுள் ஸ்தானம் ரொம்ப வலுவா இருக்கிற மாதிரி அமைக்கணும். ஆயுள் ஸ்தானம் ரொம்ப வலுவா இருக்கிற மாதிரி அமைக்கணும். இதுலயும் கொஞ்சம் குறிப்புகள் இருக்க தான் செய்யுது. நல்ல அமைப்புகள் கொடுக்கக்கூடிய லக்னத்தில் கேது இருந்து நல்ல அமைப்பு கொடுக்கக்கூடிய லக்னங்களும் உண்டு. பெண்ணுக்கு எதிர்மறையான பலனை கொடுக்கக்கூடிய லக்னங்களும் இருக்குது. ரொம்ப குறிப்பா ஜாதகத்தை அனலைஸ் பண்ண வேண்டியது அவசியம். அந்த கேது பகவானை பார்க்கக்கூடிய கிரகத்தை பொறுத்தும் பலன்கள் மாற்றி அமையும். இதெல்லாம் எப்ப நடக்குது, எந்த காலகட்டங்கள்ல இந்த பலன்கள்லாம் நடக்கும், அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா கேது திசை கேது புத்தியில நடக்கும். கேதுன்னு சொன்னா சொல்லுவோம் இல்லையா, தலை இல்லாத ஒரு கிரகம். நமக்கு அப்படித்தானே உருவம் வழிபாட்டுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. தலை இல்லை, தலை இல்லைன்னா மூளை நமக்கு சரியா செயல்படாது. சில முடிவுகள் எடுக்கிறதுல தவறுகள் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை சீராக பார்த்துக்க முடியாது. என்ன செய்யறோன்னே தெரியாது, அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப அலைச்சலை கொடுக்கும். கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சரி, இதையெல்லாம் கட்டுப்படுத்திக்கணும்ல நமக்கு. சரி, ஜாதகம் இப்படி நம்ம இப்படி பிறந்துட்டோம், இதை மாற்றவே முடியாதா?
எந்தெந்த இடத்துல எல்லாம் மனம் ஒருநிலைப்படும், இறை வழிபாட்டால் மனம் ஒருநிலைப்படும். இறை வழிபாட்டோடு சேர்த்து தியானம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அப்ப கோவில்ல போய் தியானம் செய்யுங்க. யாருக்கெல்லாம் லக்னத்துல கேது இருக்கோ அவங்க கோவில்ல போய் நல்ல ஒரு தியானத்தை ஏற்படுத்திக்கிங்க. நிறைய பேர் பாருங்க, லக்னத்துல கேது இருந்தா பசியால் கஷ்டப்படுபவர்கள்லாம் இருக்கிறாங்களாம். பசி நிறைய இருக்கும், உணவே இருந்தாலும் சாப்பிட முடியாது. அப்ப இவர்களுக்கு அந்த மனம் ஒருநிலைப்பட வேண்டியது ரொம்ப அவசியம். எப்போ ஒருநிலைப்படும்? தியானம் ரொம்ப அவசியம். தியானம் இருந்தாதான் மனம் ஒருநிலைப்படும். தியானம் செய்யறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது. கோவில் ரொம்ப விசேஷம். நம்ம பெட்ரூம்லையும் செய்யலாம். வீட்டில் பெட்ரூம்ல கூட கண்ணு மூடி உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் தியானம் செஞ்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கறதுக்கு போகலாம். ஆனா எந்த இடத்துல நமக்கு அந்த சக்தி, இறை சக்தியை உள்ள ஈர்க்கக்கூடிய ஆற்றல் எங்க கிடைக்குது? அருகில் இருக்கக்கூடிய கோவில் எதுவானாலும் சரி, உங்களுடைய மனம் அந்த கோவிலுக்குள்ள போகும்போது ஒருநிலைப்படுதாங்கிறத மட்டும் கவனிச்சுக்குங்க போதும். நிச்சயம் மனம் ஒருநிலைப்படணும். லக்னத்தில் கேது இருக்கிறவர்களுக்கெல்லாம் வெற்றிகரமான வாழ்க்கை அமையணும்னா ஒரு நல்ல தியானம், இறை வழிபாட்டோடு சேர்த்து ஒரு நல்ல தியானம் கண்டிப்பா வேணும். அப்பதான் ஒரு சேஞ்ச் கிடைக்கும். சரி, இன்னும் பல காணொளிகள் தொடர்ந்து பேசுவோம். நம் நேயர்களுடைய விருப்பத்திற்கும் நம் நேயர்களுடைய பலனுக்காகவும் நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். இன்னும் பல குறிப்புகள் பேசுவோம். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.